என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். திருவருகைக்கால முதல் வாரம், தமஸ்கு நகர் புனித ஜான் அருள்பணியாளர் மறைவல்லுநர் நினைவு. மறையுரை சிந்தனை. ஓங்கிய குரலில் ஒரு முறைக்கு இருமுறை இறைவனின் பெயரை சொல்லி அழைத்தால் நடக்கப் போவது ஒன்றுமில்லை. மாறாக அவர் வார்த்தையை அர்த்தமுள்ள வகையில் வாழ்வாக மாற்றும்போது கிடைக்கும் பலனுக்கு ஈடு இணை ஒன்றுமில்லை என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இறை வார்த்தையை தேவைப்படும் போது பயன்படுத்துபவர்களும் உண்டு, தேவையற்ற முறையில் பயன்படுத்துபவர்களும் உண்டு. ஆனால் அதனால் பயனொன்றும் இல்லை. மாறாக இக்கட்டான சூழலிலும் இறை வார்த்தையை பற்றி கொண்டு அதனை அடித்தளமாக கொண்டு வாழும் பொழுதுதான் நம் வாழ்வு நிலைத்திருக்கும், நிறைவானதாகவும் இருக்கும் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.